இந்த கொம்பை ஒரு முழம் வைத்து எப்படி பிடிக்கணும்? இந்த கொம்பை ஒரு முழம் வைத்து இப்படி பிடிக்கணும். இப்போ தளவார் போடுதல். தளவார் நல்லா கவனிக்கணும். இதுக்கு பேர் தளவார். அதாவது வெறும் பேக்கில் மட்டுமே கவனி. தெரியுதா பார்? தெரியுதா? இப்போ தெரியுதா? வெறும் பேக்கில் மட்டுமே. இப்போ அது ரிவர்ஸ், இப்போ ரிவர்ஸ். தெரியுதா? நல்லா தெரியுதுல? நல்லா பாடி கவர் பண்ணுதுல? Reverse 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 reverse, இப்போ reverse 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 reverse. இப்போ அது அது ஃப்ரண்ட் பக்கமாக. இப்போ ரிவர்ஸ், அப்படியே பேக், ரெண்டு பக்கம் ஒரே இதுதான். இது ஒரு முறை, இப்படி செய்வது ஒரு முறை. அடுத்த பயிற்சியில அடுத்த முறை என்பது வரும். இப்பொழுது இது பேரு தற்காப்பு கலைக்காக பதில் போட்டு அடிப்பது. இப்போ பதில் போடுறது எப்படி நல்லா கவனிக்கணும். ஒரு ஸ்டெப், இரண்டாவது ஸ்டெப், ஒரே இடத்துல ஒரு ஸ்டெப், ரெண்டாவது ஸ்டெப், ஒரு ஸ்டெப், ஒரே இடத்துல நின்று போடணும். இரண்டு பதில் ரெண்டு பக்கமும் நமது சோல்டரை ஒட்டி இந்த சிலம்பம் கொம்பு ஒரு சைடு வருவது. ஒரு ஸ்டெப், அது பேக். எப்படி பாரு, பாடி எப்படி இதுவாகுது பாரு. இப்படி செய்தல். அடுத்தபடியாக படை வீச்சு உங்களுக்கு சொல்லியிருப்பேன், படை வீச்சு சொல்லியிருப்பேன். இப்போ ஸ்டெப்பு செய்து சண்டை போடுவது எப்படி? அடிக்கொம்பை இப்படி பிடித்தல், அடிக்கொம்பை இப்படி பிடித்தல், அப்படி எப்படி அப்படி சுயண்டுகிட்ட எப்படி பார், ஆ எப்படி பார், எதிரிய அபார், ஆ அபார், எதிரி ஏற விடக்கூடாது. ஆ எப்படி இப்படி சண்டை செய்தல். ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 எப்படி பார், அப்படி. இப்ப சண்டை செய்தல் எப்படி? ஆ ஆ பார், எப்படி பார், ஆ எப்படி பார், கால் பார். இப்போ கால் எப்படி சொல்லுது அதையும் கவனிக்கணும். ஆ ஆ ஆ பின்னோக்கியே சொல்றேன். இப்போ இப்போ முன்னோக்கி சொல்றேன். எதிரி விட பத்து மடங்கு வேகமாக வரணும். எதிரி விட பத்து மடங்கு. இப்போ அடுத்தது இப்படி செய்தாச்சு. அடுத்தது இரண்டு கொம்பு கையில பிடிச்சிக்கிட்டு சுத்துவது. ஒரு ரெண்டையும் சேர்த்து எடு, ஒரு இதுவா இரண்டு கையிலும் கொம்பு சுத்துவது. கவனிங்க. ஆரம்பத்துல ஒரு ஒரு கையா சுத்துறது, ஒரு ஒரு கையா சுத்துறது. இப்போ ரெண்டு கையிலையும் சுத்துறது. இப்ப ஸ்டெப் ரிவர்ஸ் ரிவர்ஸ் ஆ அடுத்த ஸ்டெப். அப்புறம் இதுக்கு பேரு செடி குச்சின்னு பேரு. இப்ப சண்டை செய்வதற்காக ஸ்டெப்புகள், ஒரு ஸ்டெப், அது ஒரு ஸ்டெப், இப்போ ரெண்டாவது ஸ்டெப், அது ரெண்டாவது ஸ்டெப், இப்போ மூணாவது ஸ்டெப், இது அது மூணாவது ஸ்டெப். புரிஞ்சுச்சுங்களா? இப்போ பார், இப்போ அதே செய்யறேன். இப்போ கவனி, பேக்கில் ஒரு ஸ்டெப், அது ஒரு ஸ்டெப், ரெண்டாவது ஸ்டெப், இது ரெண்டாவது ஸ்டெப், மூணாவது ஸ்டெப், அது மூணாவது ஸ்டெப். இப்படி மூணு ஸ்டெப். அதே மாதிரி இது எப்படி ரொட்டேஷன் வருது, ஆ அப்படி எப்படி நடவார், ஆ ஆ ம் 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 அப்படி எப்படி ஆ குத்து வரிசைக்கு, குத்து வரிசைக்கு அடிச்சா தடுப்பதுக்கு, அடிச்சா தடுப்பது, கீழடி மேலடி கிட்டி போட்டு தடுப்பது. அப்படி சுழண்டு வருது. எப்படி பாரு, பாடி எப்படி சுழந்து பாரு. அப்படி சண்டைக்கு அப்படி ஆ அப்படி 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 எப்படி பாரு. இப்படி நிற்கணும் நிமிந்து, அப்படி நிற்கணும் நிமிந்து, அப்படி நிற்கிறோம். இது ஒரு ஸ்டெப். அப்படி அப்படி நிற்கிறோம். நிற்கும் போதே ஒரு வீரியமா நிற்கிறோம். Silambam என்றாலே வீரியம். அப்படி நடக்கணும்.
அடுத்தது ஒரு பயிற்சி கட் பண்ணிக்க. மான் கொம்பு இல்லை, அதுக்காக இதை பயன்படுத்துவது. மான் கொம்பு இல்லாதனால இதை பயன்படுத்துவது. புரியுதா உங்களுக்கு? இதை எப்படி பயன்படுத்துவது? செடி குச்சி போலே தான் பயன்படுத்துவது. ஆனால் இறங்கி பயன்படுத்துவது. அதான் எவ்வளவு இறங்க முடியுமோ அவ்வளோ இறங்கணும். எப்படி பார், ஆ இப்ப பார், ஆ எவ்வளவு இறங்க முடியும், ஆ ஆ இப்ப பார், இன்னும் ஸ்டெப் அப்படி செய்யறது. சர்க்குரு.